அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. கண்ணியமிக்க மூமின்களே, குர்ஆனில் இருக்கக்கூடிய 65வது சூறாவை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் 65வது சூறா சூரத் தலாக். தலாக் இன்னைக்கு தலாக் தலாக்குன்னு ஓடிட்டுருக்கு இல்லைங்களா, அதுதான் சூரத் தலாக்குங்க. தலாக்கு என்று சொன்னால் விவாகரத்து செய்தல், விவாகரத்து என்று கொள்ளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மதினால இறங்குனது. இதனுடைய திருவசனங்கள் 12. சூரத்து தலாக்குடைய திருவசனங்கள் 12ங்க. இது மதினால இறங்குனது. இந்த சூறாவை எதுக்காக ஓதிக்கலாம்னு சொன்னால், கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் புரிதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இந்த சூரா தலாக்கை வந்து என்ன செய்யலாங்க, தினமும் ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டு வந்தால், கணவன் மூலியமா மனைவிக்கு பிரச்சனை, மனைவி மூலமாக கணவன் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருமே ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சாங்கன்னு சொன்னால், இல்லை இவர்களுக்காக வேண்டி அவர்களோட பெற்றோர்களோ யாரோ ஒருத்தர் வந்து இதை ஓதி அவங்க பேரை சொல்லி இந்த சூறாவை ஓதிக்கிட்டே வந்தாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் தாலா இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இலகுவாக்கி அவர்களை சேர்த்து வைக்கிறாங்க. எனவே அப்படிப்பட்ட இந்த இன்னைக்கு அதிகமான முறையில் கணவன் மனைவிக்கு பிரச்சனை இருக்குது, தலாக் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இதிலிருந்து தீர்வு காண்பதற்கு இந்த சூறா மிக அற்புதமான சூறாவாக இருக்கிறது. எனவே தயவுசெய்து இந்த சூறாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடிக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.